ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து செவ்வாழையில மால்ட் எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஏற்கனவே வந்து நாங்கள் பீட்ரூட் மால்ட் எப்படி செய்யறதுன்றத வீடியோவை தெளிவாக உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ செவ்வாழையில மால்ட் செய்யறதுக்கு செவ்வாழை வந்து எடுத்திருக்கேங்க. நல்லா பழுத்த பழமா அரை கிலோ அளவுக்கு 3 பழம் வந்திருக்கு. இந்த 3 பழத்துல தான் இன்னைக்கு செவ்வாழை மால்ட்டு செய்ய போறோம். அதுக்கு தேவையான முந்திரி பருப்பு, பாதாம், ஏலக்காய் இதை மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ இது முந்திரி, பாதாம், ஏலக்காய் இது மூணுத்தையும் வறுத்துக்க போறோம். வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் செவ்வாழை வந்து தோலை நீக்கிட்டு பழத்தை மட்டுமே நல்லா கட் பண்ணிக்கலாம். அல்ல வந்து பிசைஞ்சு கூட நீங்க வந்து மிக்சி ஜார்ல போட்டு நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப பார்க்கலாம் எப்படி அரைச்சி எடுத்துட்டு வர்றது. இப்போ வந்து ஸ்டவ் பத்த வச்சிருக்கேன். ஸ்டவ் பத்த வச்சு இரும்பு வானல் வச்சிருக்கேன். வானல் வந்து நல்லா காஞ்சிட்டு இருக்கு. இதுல வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பை வந்து ஃபர்ஸ்ட் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து செவ்வாழையை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து நல்லா வறுத்தாச்சுங்க. இதையும் எடுத்து சேர்த்துக்கலாம். எல்லாமே ட்ரையா தான் வறுக்க போறோம். நான் தனித்தனியா வறுக்கிறேன். அடுத்தது பாதாம் பருப்பு, இதையும் அடுப்பு சிம்ல வச்சுட்டே வறுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து தீஞ்ச ஸ்மெல் வந்துடும். எடுத்து வச்ச ஏலக்காய் வந்து இப்போ இதில் சேர்த்தலாம். ஏலக்காய் வந்து ரொம்ப நேரம் வறுப்பட தேவையில்லைங்க. அதனால தான் வந்து லாஸ்ட்ல போட்டிருக்கேன். இது ஒரு நிமிஷம் ஆகட்டோன்னு எடுத்து ஆற வச்சிடுவோம். இந்த மாதிரி கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். நீங்கள் வந்து கையால் கூட பிசைஞ்சு விட்டுக்கலாம்ப்பா. இப்போ இந்த மாதிரி வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. இந்த பழத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை வச்சு மட்டும்தான் அரைக்கணும். இப்போ இதை மால்ட்டு செய்யறதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்ல வந்து ஒரு வானல் வச்சிருக்கேங்க. இப்போ இது வந்து நான் பீட்ரூட் மால்ட்டு செஞ்ச வானல் தான் வந்து இப்போதான் வந்து ஆற வச்சிருக்கேன். ஆற வச்சுட்டு அதே வானல்லே வந்து நான் செவ்வாழையில மால்ட்டு செய்யலான்றதுக்காக எடுத்து செஞ்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ திடீர்னு வீடியோ ஒன்று போடணும்னு சொன்னதுனால இப்போ வீடியோக்காக எடுத்திருக்கேங்க. மற்றபடி வேற ஒன்றுமே இல்லை. இது வந்து ஹீட் ஆயிடுச்சுன்னா அது வந்து வெள்ளைப்பாகு தான் எல்லாமே வந்து இறங்கிடும். அதனால இதுலயே செஞ்சுக்கலாம். இப்போ இந்த வாழைப்பழத்தை இதோட சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் ஹீட்டு ஆக ஆக வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் உதிர்ந்து விடும். இதெல்லாம் இந்த மாதிரி சுரண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை சேர்க்கலாம். இது ஒரு கொதி வரட்டும், சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இதில் வந்து இப்போ நாட்டு சர்க்கரை வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு சேர்க்க போகிறோம். இப்போ இது நல்லா கிண்டி விட்டுடலாங்க. இது நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற வரைக்கும் வந்து அடுப்பு வந்து நல்லா ஹை சிம்ல வச்சுக்கோங்க. இது கொதிச்சு கொஞ்சம் பாவு சுண்டி வரும்போது சிம்ல வச்சிடலாம். இப்போ இது வந்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. ஏன்னா வந்து மேலே தெறிக்கும் கொதிக்க கொதிக்க. நடுவில் திறந்து விட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் தீயை வந்து கம்மி பண்ணிக்கலாம்.
இந்த வெள்ளை பாகு வந்து நல்லா வந்து கூடி வருதுங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி கிளறும் போதே லைட்டாக நுரைச்சி வருது பாருங்க. இதுதான் வந்து வெல்லம் வந்து நல்லா பாகு கூடிட்டு இருக்கு. இந்த டைம்ல வந்து கை விடாம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா பாகு கூடி சுண்டி வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச பாதாம், முந்திரி, ஏலக்காய் இருக்கு. இந்த பொடியை வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுடலாம். நல்லா வந்து டைட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இப்போதான் வந்து கை இன்னும் விடாம அடி பிடிக்காம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மால்ட்டு செய்யறதுக்கு 1 மணி நேரத்துக்கு மேலவே ஆகுங்க. பாருங்க, நல்லாவே சுருண்டு வருது பாருங்க. இந்த மாதிரி வரணும். இப்படி இழுத்தீங்கன்னா லேட்டாக சேரணுங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கணும். இந்த ரெண்டு பக்கமும் வந்து இப்படி இழுங்க. உங்களுக்கு தெரியலன்னா உங்களுக்கு பதம் வந்து இப்படி இழுத்தீங்கன்னா சேர்றதுக்கு லேட் ஆகணும், உடனே சேருது. அதனால இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணுங்க. இல்லைன்னா லப்பர் மாதிரி இருக்கும், பளபளப்பு வராது. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டு ஃபேன் காற்றுல வச்சு நல்லா உணர்த்த போகிறோம். இது வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சமாக தாங்க தெரியும். ஆனால் பெரிய வானலில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு தாராளமாக வந்து கிண்ட முடியும். கரண்டியும் நல்லா பெரிய கரண்டி வச்சுக்கோங்க. இப்போ இழுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும் சேர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும் ரெண்டும். இதுதான் பதம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, கொஞ்சம் ஆறின உடனே பொல பொலன்னு வந்துட்டு பாருங்க. இன்னும் ஆறணும். இன்னும் ஆறும்போது இன்னும் அந்த கட்டியெல்லாம் வந்து நல்லா அழுத்தி உடச்சி விடணுங்க. உடச்சி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப கட்டியாயிடும். இப்போ மால்ட்டு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து அரைச்சாச்சுங்க. இவ்வளோதான் மால்ட்டு. இப்போ இதில் சேர்த்து பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்கிற மால்ட்டு வந்து எல்லாமே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். செவ்வாழை மால்ட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இருக்கிறது எல்லாமே வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மால்ட்டு வந்து செய்கிறது ரொம்பவும் ஈஸிங்க, ரொம்ப ஹெல்த்தாகவும் இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை வந்து பாலில் வந்து கலந்து சாப்பிட்லாம். டீ காஃபிக்கு பதில் செவ்வாழையை கலந்து நீங்கள் வந்து செவ்வாழை மால்ட்டு சேர்த்து கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டு குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ பாலில் கலந்து காட்டுறேன், எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். இப்போ இந்த 2 கண்ணாடி கிளாஸ்லேயும் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து எதுவும் சேர்க்க தேவையில்லை. அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டால் நாட்டு சக்கரை இருந்துச்சுன்னா உங்களுக்கு இனிப்பு அதிகமாக சேர்க்குற மாதிரி இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து சூடாக பாலை வந்து சேர்த்துருவோம்.
கலர்ஸ் வந்து நல்லாவே இருக்குங்க. நல்லா வந்து இந்த செவ்வாழையில் வந்து பழம் வந்து உள்ளே இருந்தால் அந்த கலர் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு கலர் இருக்குது. இது வந்து டீஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி விட்டுடலாம். இன்னும் கலர்ஸ் வந்து நல்லா வருங்க. இந்த செவ்வாழை வந்து வீட்டில் தினமும் வந்து உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மசில்ஸ்லாம் நல்லா ஸ்ட்ரென்த்தாகுங்க. நரம்பு எலும்பு எல்லாமே வலுவாக இருக்கும். மூளை வந்து நல்லா வளர்ச்சி இருக்கும். தினம் வந்து இதை 3 வேளை இந்த மாதிரி சேர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு புத்துணர்ச்சியாகவும் இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்குங்க. இந்த செவ்வாழை வந்து நல்லா மால்ட்டு பாருங்க, கலர்ஸ் வந்து நல்லா இருக்கு, காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இதை வீட்டில் வந்து நீங்கள் தினம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் வந்து இதை செய்து உங்களால் வச்சுட்டு சாப்பிட முடியலன்னா நாங்கள் வந்து இதை சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா எங்ககிட்ட வந்து பீட்ரூட் மால்ட்டு, ஏபிசி மால்ட்டு இது எல்லாமே வந்து ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வந்து நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதில் நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயுமே ஆர்டர் போட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து நாங்கள் ராகி மால்ட்டுமே செய்யலான்னு இருக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் கண்டிப்பாக ராகி மால்ட்டும் வந்து உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு வீடியோவும் போடுறேன். ராகி மால்ட்டும் சேல்ஸுக்கு கொடுக்குறோம். இப்போ இந்த செவ்வாழை வந்து மால்ட்டு வந்து எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை ரிலேட்டிவ் இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து இதை வந்து பிஸ்னஸாக கூட எடுத்து பண்ணலான்னு ஐடியா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அடுத்தடுத்த வீடியோ நான் போடுறது உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். அடுத்த வீடியோவில் இந்த மாதிரி ஹெல்த்தான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.